சந்திரரே சூரியரே
சரி,
சாமியே எந்துரையே இந்திரருக்கு இளையவரே என்ன சொல்லி கூப்பிடுவேன்? வந்தாவா தாண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தாவா தாண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி ஆத்தோரம் குடிக்காரா
ஆஹா,
அரும்பரும்பா வெத்தலையா
வெத்தலையா
போட்டாலும் செவக்குதில்ல பூமையிலே ஓமயக்கம். எலும்பு சம்பளம் செவப்பு இஞ்சி மரப்பா உரப்பு, எலும்பு சம்பளம் செவப்பு இஞ்சி மரப்பா உரப்பு.
போடு. வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஆமா,
வேப்புல புருவக்காரா
உள்ள மாமா மீசைய பத்தி பாடு, அதான் புருவத்தை பத்தி.
மீசைய பத்தி வெட்டருவா மீசக்காரா. சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ஹலோ ஹலோ, ஏன் மீசையை பார்த்து பாட்டுனா மீசக்காரான்னு அங்க போயிட்டு இருக்க?
ஐயா எப்படி மீச வச்சிருக்கிறாரு, இதுக்காகவே உரம் போட்டு வளர்க்குறாரு போல இருக்கு.
ஓ ஓஹோ ஓ அம்மா இல்லம்மா, நானும் அப்படியெல்லாம் வச்சிருந்தேன்.
அவர் இருக்கையில உங்களை பாடலாமா? இது என்னது?
இல்ல புத்தக திருவிழாவுக்கு போறோமே, கொஞ்சம் அடக்கொடுக்கமா வெட்டிட்டு போவோம்.
வெட்டிட்டீங்க, முன்னாடி சொல்லிருக்கலாம்ல.
ஏன்?
வேப்புல புருவக்காரா வெட்டி விட்ட மீசக்காரா, ஆளோட போகையில யார விட்டு கூப்பிடுவேன்?
ஆஹா
வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஆஹா, வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, மானா மதுரையிலே
சரி, அங்க
மறிக்கொழுந்து நாத்து விட்டேன்.
நாத்து விட்டுருக்கீங்க, என்னாச்சு?
இப்போ இப்போ அறுக்க பருவம் தப்பி இது பிறந்தோ வாடுறேன்.
என்ன ஆச்சு?
எலும்பு சம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா உரப்பு, எலும்பு சம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா உரப்பு.
ஓடு வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
அந்த மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, அந்த மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. ஆமா.
கீரை அறுக்கையிலே
சரி.
கிழக்குவானே கருக்கையிலே
ஓ
பழச நடைக்கையில பழச நடைக்கையில பல்லருவா பட்டிருச்சேன்.
ஆ
வந்தவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. வந்தவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
இருமா இருமா, இது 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 என்ன பெரிய காயம்?
பெரிய காயம்.
எது? இதை விட பெரிய காயம்லாம் இருக்கு. ஆமா, நான் சொல்லவா? எனக்கு எனக்கு நான் சொல்லவா?
சரி, உங்களுக்கு எங்க அடிபட்டுச்சா?
என் வாழ்க்கையில் நடந்தது, நான் அனுபவிச்சது, அதெல்லாம் நான் சொன்னா தானே அவங்களுக்கு தெரியும்.
எல்லாமே சொல்லுங்க, அதெல்லாம் கேட்பாங்க.
ஆமா, சொல்லவா?
சொல்லுங்க.
பார்த்தேன் அடி ஓ முகத்தை,
ஏய், நான் கூட வேற ஏதோ சொல்ல வர்றீங்கன்னு பார்த்தா ஏன் முகத்தை பார்த்ததை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாருங்க.
ஆமா,
இந்த முகத்துக்கு என்னங்க குறைச்சல்?
எது?
ஒரு குறைச்சலும் இல்லை. இதுலயும் உங்களுக்கு ஒரு அழகான டெமோ காட்டுறேன் பாருங்க.
சரி.
அவரை தனியா பாருங்க, கொஞ்சம் சுமாரா தான் இருப்பாரு. இப்ப பாருங்க எப்படி இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாருல பாரு, கை தட்டு.
ஹலோ, ஓஹோ, ஏம்மா எடுத்துக்காட்டுக்கு நான் தான் கிடைச்சனா?
ஆமா, வேற என்ன பண்றது, உங்களை தானே கட்டியிருக்கேன்.
அது சரி, அப்படி ஒண்ணு நினைப்பா. பார்த்தேன் அடி ஓ முகத்தை, பகச்சேன் அடி என் ஜனத்தை.
அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
என்னவா இந்த இந்த கருத்த மச்சானையும்
நான் என்ன பண்ணேன்? நல்லா அந்த கருப்பா இருக்கிறாரு, அழகா கருப்பா இருக்கிறாரு, சூப்பரா.
அப்படி சொல்லி முடியுமா? கருத்த மச்சானையும் காதலிச்சேன் நீ கவுத்த வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனா போராண்டி புதுக்கோட்டை போயிலதான் வந்தாவா ராண்டி மதுரை
போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி,
வந்தாவா ராண்டி மதுரை
சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
கைதட்டி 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 உற்சாகம் தந்து சிறப்பித்த அத்துணை அன்புள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டுமாக நன்றி பாராட்டி.
ஆமா, இது புத்தக கண்காட்சி, புத்தக திருவிழால நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது.
ஆமா ஆமா
இந்த நிகழ்வுல நம்ம இறையன்பு ஐயா, சுந்தர ஆவுடையப்பன் ஐயா அவங்களுடைய பேச்செல்லாம் கேட்டு மகிழ்ந்து நெகிழ்ந்து மக்கள் இசை கேட்கறதுக்காக மக்கள் அமர்ந்திருக்காங்க.
ஆமா,
அதனால மக்கள் இசையில எல்லா வகையான பாடலையும் இன்னைக்கு நம்ம தரப்போறோம், எல்லாமே கொடுக்க போறோம்.
கொடுக்குறோம். ஆமா,
அதுக்கிடையில இப்போ ஒரு திரை இசை பாட்டு கொடுக்க போறோம்.
நிச்சயமா.
எனக்கு இந்த பாடல்ல ரொம்ப பிடிச்சது, இந்த பாடலை எழுதின கவிஞர் ஒரு வரி எழுதியிருக்காரு இந்த பாட்டுல.
என்னன்னு?
10 புள்ள பெத்துக்கிட்டு தமிழ் மட்டும் சொல்லி தந்து தினம் தினம் கதை சொல்லி
சரி, ம்,
கேட்கலாமா?
கேட்கலாமா?
கேட்கலாமா? பேசலாமா?
பேசலாமா?
மானே தேனே பொன்மானே.
இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகை பெருக்கிறதுக்கு 10 பிள்ளைங்கிறது கொஞ்சம் அதிகம் தான் கூட.
அதிகம்தான்.
ஆனா 10 பிள்ளை பெத்தாலும் கூட அந்த பிள்ளைக்கு தமிழ் மட்டும் சொல்லி கொடுத்தா போதுயா அப்படின்னு சொல்லி ஒரு கவிஞன் எழுதியிருக்கிறாரு.
அப்படி சொல்லு.
இருங்க, இது யாரா இருக்கும்னு சொல்லுங்க. இந்த கவிஞன் யாரு? 10 பிள்ளை பெத்து தமிழ் மட்டும் சொல்லி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்டர்நெட்டே இல்லாம ஒரு வாழ்க்கை வாழணும்னு இந்த பாட்டுல சொல்லியிருக்கிறாரு.